வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தை அமாவாசை, அந்த நாளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக உகந்த நாளாக உள்ளது தை அமாவாசை. இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும், எந்த நேரத்தில் வழிபாடுகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்த முழு விவரங்களை பார்ப்போம். தை மாதம் என்றாலே பொங்கலுக்கு அடுத்தபடியாக இந்துக்கள் அனைவரும் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளை எதிர்நோக்கி காத்திருப்பார்கள். தை அமாவாசை நாளில் நீர்நிலைகளில் நீராடி நம்முடன் வாழ்ந்து மறைந்த மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் போது அவர்களின் ஆசி முழுதாக பெற முடியும் எனவும் புனித நீராடினால் கர்மாக்கள் நீங்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. குறிப்பாக தை மாதம் தேவர்களுக்கான விடியற்காலை நேரம் என்று நம்பப்படுவதால் இந்த நாளில் எப்போதும் வழிபாடுகள் மேற்கொள்ள வேண்டும். என்னென்ன விஷயங்கள் முறைப்படி பின்பற்ற வேண்டும் என்பது குறித்த விரிவான தகவல்களை இங்கே அறிந்து கொள்ளலாம். 2025ஆம் ஆண்டிற்கான தை அமாவாசை வருகிற ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் அதாவது ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 மணி வரை முடிவடையும் என கணக்கிடப்படுகிறது. இந்த நாளில் நீர்நிலையங்கள் உள்ள இடங்களில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இவ்வாறு செய்யும் போது நம்முடைய கர்மாக்கள் நீங்குவதோடு மூதாதையர்களின் ஆசி மனப்பூர்வமாக கிடைக்கும் என நம்பிக்கை மக்களிடம் அதிக அளவில் உள்ளது. தமிழகத்தில் உள்ள மக்கள் பெரும்பாலும் தை அமாவாசை நாளில் உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடுவார்கள். பின்னர் கடற்கரையில் ஐயர்களை வைத்து தர்ப்பணம் கொடுப்பார்கள். இந்த ஆன்மீக சடங்குகளை ஜனவரி 29ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:20 வரை மேற்கொள்ளலாம். ஒருவேளை இந்த நேரத்தை தவறவிடும் பட்சத்தில் அதே நாளில் காலை 9 மணி முதல் 11:59 மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த நன்னாளில் விரதம் இருக்கும் மக்கள் வழிபாடுகள் அனைத்தையும் முடித்த பின்னதாக விரதத்தை மதியம் 1:30 மணி முதல் 2 மணிக்குள் முடித்துக் கொள்ளலாம். இதையடுத்து வீடுகளில் மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஒருவேளை உங்களால் கோயில்கள் அல்லது நீர்நிலையங்களுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கான சூழல் இல்லை என்றால் வீடுகளில் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். வீடுகளில் வழிபாடுகள் மேற்கொள்ளும் போது மேற்கூறியுள்ள நேரத்தை முறையாக பின்பற்ற வேண்டும் என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதோடு வாழ்க்கையில் எப்போதும் கஷ்டம் மட்டும் நிறைந்துள்ள மக்கள் தங்களின் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றால் தை அமாவாசை நாளில் பித்ருக்களின் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என ஆன்மீகவாதிகள் கூறுகின்றனர்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு ஏற்ப தை அமாவாசை நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் வழிபாடுகள் மேற்கொண்டு வாழ்க்கையில் நிம்மதியுடன் வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அமாவாசைகளில் மிக முக்கியமானதாக தை அமாவாசை உள்ளது. இந்த தை அமாவாசையில் பல்வேறு சிறப்புகள் உள்ளது. முன்னோர்கள் வழிபாட்டிற்கும் சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றதாகும். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய சிறந்த நாளாகும். சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேர்வது, வாஸ்யா என்றால் வசிப்பது என்று பொருள்படும். அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் என்பதை குறிப்பிடப்படுகிறது. மாதத்தின் மத்தியில் வரும் திதியாக அமாவாசை உள்ளது. தமிழ் மாதங்களின் 10வது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. முன்னோர்களின் ஆசி பெறுவதற்கு நீங்கவும் ஏற்ற நாளாகும். பித்ருதோஷம் நீங்கி செல்வம், ஆரோக்கியம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபடக்கூடிய நாளாகவும் அமைகிறது. தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் 3 அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த 3 அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும் என கூறப்படுகிறது.